இன்றைக்கி உருண்டை குருமா பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் உருண்டை குழம்பு பண்ணுவாங்க, புளி காரம் எல்லாம் போட்டு. இது வந்து நான் குருமா பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அதாவது ஒரு ஆழாக்கு 200 கிராம் கடலைப்பருப்பை ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் சோம்பு, உப்பு எல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு கொர கொரப்பாக. இந்த அரைச்சதை சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி எண்ணெய் நல்லா சூடான உடனே போட்டு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது எடுத்துக்கோங்க. எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்குது இந்த உருண்டை. அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு வேறு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் சூடான உடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல, ஊற்றிக்கலாம். அதில் ஒரு 3/4 ஸ்பூன் கடுகு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா ப்ரௌன் ஆன உடனே சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 சின்ன தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா எல்லாமும் போட்டு நல்லா வதங்கட்டும். இது வதக்கிக்கங்க. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போட்டும். அதில் குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வேகட்டும் நல்லா. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதில் மிக்சி ஜார் கழுவி வச்சோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு அரைச்சது, அது கொஞ்சமாக தண்ணி ஒரு 1/4 டம்ளர் அதை வந்து கழுவி ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு சரியாக இருக்கான்னு. இப்போ கொஞ்சம் லைட்டாக கொதிக்குது பாருங்கள் தண்ணி. இது கொஞ்சமாக கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் நான் கொஞ்சம் உப்பு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. பத்தலைன்னா போட்டுக்கலாம் கொஞ்சம் உப்பு. பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது லேசாக கொதிக்கட்டும். ரொம்பவும் கொதிக்கக்கூடாது தேங்காய் போட்ட பிற்பாடு. லேசாக கொதித்தோடனே இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருண்டையை இதில் போடுறோம். உருண்டையை போட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த போர்ஷன் வந்து எங்கள் 5 பேருக்கு பண்ணியிருக்கேன் நான். உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுன்றதை இதில் பார்த்து நீங்கள் அளவு கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி 2 நிமிஷம் ஆன உடனே இறக்கிடலாம். 2 பேர் 3 பேருக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பருப்பு, வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் அரைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. சப்ஸ்கிரைப்.